அழகிய ஒரு நீர்நிலை உள்ளது. நீர்நிலை அருகே ஆடுகள் மேய்ந்த வண்ணம் அப்படி ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறது. அதன் அருகில் சில பெரியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்போம். ஐயா வணக்கம். இந்த ஊருடைய பேர் என்ன?
நல்லூர் குளத்தங்கரை.
நல்லூர் குளத்தங்கரையா? நல்லூர் சுசீந்திரம் பக்கம் இல்லையா?
தலைன்னு போகிறது. ஆமாம்.
நாகர்கோயில் சுசீந்திரம் பக்கம் நல்லூர் குளத்தங்கரை. இந்த நல்லூர் குளத்துக்குள்ளார நிறைய தாமரை மலர்கள்லாம் இருக்கு. இந்த இலை தான் இருக்கு, பூவை காண முடியல. எப்படி இது?
அது என்ன தெரியுமா, நம்ம வருஷத்துக்கு லட்சக்கணக்கில் செலவாகும் அந்த பதவில் ஒதுக்கு.
ஆ ஓ, இந்த பூ இது இது ஓ, இதை ஒதுக்கணுமா?
ஆமாம், இந்த இந்த பதவில் ஒதுக்கு. ஆமாம், இது ஒதுக்குனா தான் நமக்கு பூ வரும்.
அப்படியா?
ஆ, அதில் தந்தால் தான் உண்டு.
அந்த பாசி இருந்தால் வராதா? பாசி இருந்தால் வராது.
வராது வராது.
ஆ, பாசி ஒதுக்கணும்.
ஒதுக்கணும். நம்ம லட்சக்கணக்கில் ஆகும்.
ஆ ஓ, அது ஒரு விவசாயம் மாதிரி தான் இல்லையா?
ஆமாம், விவசாயம். ஆமாம்
ஆ, அப்போ அந்த பாசியை ஒதுக்கி ஏதோ மரங்களுக்கு உரத்துக்கு போடலாம்.
ஆம் ஆமாம். இது காஞ்சா உரத்து போடலாம், சாணி கணக்காகும்.
காஞ்சா, ஓ, சாணி கா காஞ்சாச்சுன்னா சாணி மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், தென்னை மரம் மட்டும் போகும்.
அப்போ பூ சூடு இல்லையா?
சூடாகு, சூடில் த பட் காய வச்சு நம்ம போடணும்.
அப்போ காஞ்ச காய வச்சு தான் போடணும். போடலாம் இல்லையா? சரி. அப்போ அந்த பூ இந்த ஊரில் நிறைய ஆட்கள் விவசாயம் பண்ணுறாங்களா?
நல்லூர் ஃபுல்லாக தாமரை பூ வியாபாரம் தான்.
நல்லூர் நல்லூர் எல்லா இடத்துலையும் இப்படி தான் தாமரை பூ வியாபாரம்.
கூடுதலும் தாமரை பூ வியாபாரம்.
ஆ
மாதிரி நல்லா இருக்காலும் நல்லா இருக்குது, கெட்டு போனாலும் கெட்டு போகுது.
ஓ, அப்படியா? அப்போ தாம ஆ தாமரை பூ எப்படி என்ன விலை இருக்கு இப்போ?
அந்த வருமானம் வரணும்ல சார். தாமரை பூ ரெண்டு ரூபா,
ரெண்டு ரூபா ஒரு பூ, ரெண்டு ரூபா மொத்த விலைக்கு.
ஒரு ரெண்டு ரூபா நூற்றம்பது குறைச்சா சம்பளம் கொடுக்க முடியாது சார்.
ஓ, ஒரு நூ நூறு நூற்றம்பது பூ கிடச்சோம்னா ரெண்டு ரூபா பார்த்தா முந்நூறுரூவா தான் கிடைக்கும். மு ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்கணும்.
முந்நூறுரூவா அவனால ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்கணும் கொடுக்கணும். ஒரு மணிக்கு வேலை பார்த்தா அது நைட்டு தான்.
அப்போ நஷ்டம். ஆ ஆ நஷ்டம் இல்லையா? ஒரு ஐநூறு ஆயிரம் பூ கிடைச்சா சரி,
ஆயிரம் பூ குறைச்சா ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து நமக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆயிரம் ரூபா கிடைக்கும் இல்லையா? ஓ, அப்போ நம்ம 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 செலவு பண்ணணும் இல்லையா?
நம்ம லட்சக்கணக்கில் சிலாக்கி பதவியில்.
இந்த பாசியெல்லாம் ஒதுக்கி அதை சுத்தப்படுத்தி வைக்கணும்.
ஆமாம், மாதிரி ஊருக்காரங்க எல்லா இடத்துக்கும் ரூபா கொடுக்கணும்ல சார்.
ஓ ஓ ரூபா கொடுக்கணுமா?
ஆமாம்
ஓஹோ, குத்தகை ரூபா.
ஆமாம். பிடபிள்யூ இது நாகராஜ கோயிலுக்கு ரூபா கொடுக்கணும்.
ஓ அவன் ஓ அப்படியா?
கன்னியாகுமரி பகுதியம்மன் இல்லை
இந்த இது இது வந்து கோயில் குளமா?
கோயில் குளம் இல்லை, கோயில் குளம்
கோயில் குளம் இல்லை.
இல்லை சார்,
குளம் இருக்கிறது.
ஆ
கோயிலுக்கெல்லாம் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஓ, கோயில் கோயிலுக்கு காசு கொடுக்கணும் இல்லையா? ஆ, அம்மாவுடைய பேர் என்ன?
அன்னகிரி அன்னகிரி
ஆ, அன்னக்கிளியா? ஐயோ, அன்னக்கிளின்னு சொன்னோன்னே எனக்கு பழைய காலத்து பாட்டுக்கு ஞாபகம் தான் வருது. ஐயோ, பெரியவர் எந்த ஊர் தானா?
அது எங்கள் அப்பா தருமணி.
அப்பாவா? அப்படியா? சரி, பெரியவர் என்ன வேலை பார்க்குதிய?
அவரு விவசாயம்.
கூலி வேலை. கூலி என்ன? விவசாய விவசாய பணிகள்.
விவசாயம்னா வயல் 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 வேலை.
இப்போ வேலை இப்போ குறைவா இருக்கா?
ஆமாம், இப்போ கிடையாதுய்யா.
வேலை இல்லை.
வேலை இல்லை. ஆ, இப்போ வயல் நடவெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா?
வயல் நடவு நடந்தோன்னா பொம்பளை தானே போவோம்.
ஓ, உங்களை கூட மாட்டாங்க.
அவங்க
உங்களை அந்த உழுதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க இல்லையா?
கிடையாது இப்போ.
இப்போ நமக்கு இயலாது, இன்னும் கழியாது.
ஓ ஓ
அதனால அது ரொம்ப
வயசு எண்பத்தி ஏழாயிரத்துனாரு.
ஓ எண்பத்தேழு வயசாயாச்சு.
ஆமாம், ம்,
அதனால வேலை செய்ய முடியல. இது ஓய்வூதியம் கிடைக்குதா? ஓய்வூதியம் கிடைக்குதா? ஓய்வூதியம்
இது
அது கிடைக்காது.
கிடைக்கலையா? சொத்து நிறைய இருக்கோ?
சொத்து
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. பெரம்புக்குள்ள இன்னும் இந்த ஓலை வீட்டில் இருக்காவ.
அந்த ஓலை வீடா?
ஆமாம்
ஆ, ஆடு உங்கள் ஆடு தானா?
ஆமாம், ஐயா
ஆ சரி. அப்போ ஓலை வீட்டில் இருந்த பிறகு சொத்து இல்லை, அது புறம்போக்கா?
ஆமாம், பெரும்
இவருக்கு ஓய்வூதியம் கிடக்கல, எழுதி கொடு கொடுத்தீங்களா?
ஒன் ஒன்றும் கொடுக்க மாட்டேன்டாவ.
எழுதி எத்தனை நேரம் ஐயா?
அப்படியா? ஏன்?
நான் தாமரப்பூ வியாபாரம் பார்க்கணும்னா அது ஆ
ஓ, நீங்கள் முதலாளி இருக்கிறதுனால. நீங்கள் தாமரைப்பூ முதல முதலாளியா?
ஆ
அவன் அவன் பிள்ளைய பார்ப்பானா நம்மளை பார்ப்பானா ஐயா?
ஓ, அப்படி. அவருக்கே அவருக்கே ரொம்ப கஷ்டம்.
ஆனால் ஒன்று ஒன்று கடவுளை படிக்க உதவி பிள்ளையில வச்சுட்டேன்.
ஆ ஆ ஓ, படிச்சா வச்சாச்சு, படிச்சுட்டு இருக்கு இல்லையா?
படிக்க வச்சிருக்கேன், படிச்சுட்டு இருக்கட்டு. ஒன்பது ஒன்றே ஒருத்தன் ஆள்.
ஓ, ஒரு ஒரு ஆள் ஒன்பது, ஒரு ஆள் ஏழா?
ஆ,
சரி சரி. அதுதான் படிப்பு தான் முக்கியம் அப்போ.
அதுதான் எனக்கு கடவுள் புண்ணியத்தில் எதாவது ஒன்று தரட்டு.
அதுதான் கடவுள்.
உண்மை
சரி, அந்த காலத்தில் நீங்கள் என்ன படிச்சீங்க?
நான் படிக்கல.
படிக்கவே இல்லையா?
அஞ்சா அஞ்சு
அஞ்சாம் கிளாஸ் படிச்சிய?
அஞ்சாம்
சரி,
அஞ்சாம் கிளாஸ் படித்தோன்னா நல்லா விவரம் தெரியும் எனக்கு.
நல்ல விவரம் தெரியும் இல்லையா? சரி தாய், நீங்கள் என்ன படிச்சீங்க அந்த காலம்?
நான் படிக்கவே இல்லையா.
படிக்கவே இல்லையா?
படி நாங்கள் எங்கள் என் கூட பிறந்தது ஆறு பொம்பளை, ரெண்டு
ஆ
மொத்தம் ஒன்பது பேர்
ஆம்பளை, எட்டு பேர்.
ஆ படிக்கல.
ஒன்பது பேர்
ஒருத்தருமே படிக்கல.
யாரும் படிக்கல. படிக்காத காரணம்?
வருமானம் இல்லாமல்.
ஓ, வருமானம் இல்லை, படிக்கல.
ஆமாம்
அவளே இடிச்சு போவ.
ஓ, அவலு அவலு வியாபாரமா?
ஆமாம்
சரி. இப்போ அவலு முன்னால் முன்னால் மாதிரி அவலு வியாபாரம் இப்போ இல்லை
என் அம்மா தான் கொண்டு இருப்பா.
இல்லை
இல்லையா? யாருமே இப்போ அவலு சாப்பிடல.
ஆமாம்.
சரி, பெரியவர் முன்னால் என்ன வேலை பார்த்தாரு?
அது திருச்சி வேலை,
அவரு இந்த விவசாயம் தான், இந்த
விவசாயம்.
வரப்பு வெட்ட போவோம்,
ஓ
வரப்பு வெட்டாரு.
வத்த
ஓ வரப்பு வெட்டுறது, வயல் உழையாது.
ஆமாம், வயல் உள்ள போனார், வரப்பு வேலை தான்.
ஆமாம், வரப்பு வெட்ட விதைக்க
ஓ, வரப்பு வேலை. ஓ, விதைக்கு எல்லாம் வேலை செய்வார்.
விதை விதைப்பெல்லாம்
எல்லாம்.
வாழை நடவு, மரிச்சினி நடவு எல்லாம் செய்வார் இல்லையா?
ஆமாம், எல்லாம் மதிப்பு
அதெல்லாம் கிடையாது.
ஆ இல்லை,
வேலை அங்கே கிடையாது.
வித்து போட்டாருன்னா அப்படி போடுவார், கரெக்டாக இருக்கும்.
அழகாக போடுவார், கரெக்டாக இருக்கும் இல்லையா?
ஆ
இப்போ வயசாகிடுச்சுல, இப்போ போட இப்போ கூப்பிட மாட்டாங்க
சரி சரி, கூட மாட்டாங்க இல்லையா? சரி சரி தலைவரே, அப்போது தாமரைப்பூ வியாபாரம் இப்போ எப்படி நினைச்சாலும் வருமானம் இல்லை இல்லையா?
வேலைக்கு.
ஆமாம்,
ஆ
நம்ம எனக்கு இப்போ பதவி வைக்கணும்னா சார்
ஒரு அஞ்சு வருஷமா
ஆ ஓ ஓ காசு இருந்தால் தான் இந்த இதெல்லாம் ஒதுக்க முடியும்.
அஞ்சு லட்ச ரூபா வேணும். அது இல்லாமல் இருக்கேன். என் ஆமாம்
இதை ஒதுக்கி அதில் வருமானம் கிடைச்சாதான் உண்டு.
ஆமாம்.
ஆ
அதுக்கு பிறகு அது பூத்தா தான் வருமானம் உண்டு.
பூத்தாதான் வருமானம். ஆ
அஞ்சு
பூக்கலைன்னீங்களா?
இல்லை, பூ பூக்கள்னா விலை கூடுதல் கிடைக்குமே பூ.
வருஷமா அவனுக்கு அதுக்கு மேலே.
பூக்கலைன்னா நமக்கு இடையில அவனு எவனுக்கும் பூத்திருக்கான்னு அவனும் சமாளிக்கணும்.
ஓ, அப்படியே வேற வேற பூத்த ஆளு கிடைக்கும்.
ஆமாம்,
ஆ, பூத்தால கிடைக்கும்.
ஆ ஆ விலை எந்த நேரத்தில் தாமரை பூ விலை அதிகமாக இருக்கும்?
ஆடி
நான் ஆடி மாதம் கடைசியிலேருந்து வரோம் மேலே இருக்கும்.
நல்ல நல்ல விலை இருக்குமா விலை?
அந்த பாம்பே காரன் சார்.
அப்படியா? ஆ
ஆடி கார்த்திகை மாதம் பூ கொஞ்சம் விலை இருக்கும்.
ஆ ஆ
ஆறு மாதம் விலை உண்டு, ஆறு மாதம் விலை இருக்காது.
ஓ, ஆறு மாதம் வேலை இருக்காது.
அது பூத்தா விலை உண்டு.
ஆ புதா வேலை உண்டு இல்லையா? சரி சரி. பழைய காலத்து பாட்டு ஏதாவது பாடுவீங்களா?
ஆட தெரியாது.
ஒன்றும் தெரியாது. சரி ஐயா, நீங்கள் பாடுவீங்களா பாட்டு? பழைய ஒரு எம்ஜிஆருடைய தத்துவ பாட்டை பாடுங்க.
அண்ணன் விட்ட கை நான் ஆக்கி விட்ட கை என்ன
ஆ என்னை உன்னை வாழ வைத்த கை.
வாழ வச்ச கை விடுங்களே, எனக்கு சிரிப்பு வந்துடும்.
ஆ சரி, சிரிக்க நல்லதானே? சிரிப்பு வரணும்னால சிரிச்சாலே நோய் இல்லைன்னு அர்த்தம்.
என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் சிரிச்சுதான் இருப்பாங்க.
அப்படியா?
நல்ல படிக்காது.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஏன்னா நம்ம கவலைப்பட்டு இருந்த எதுவும் கிடைக்க போறதில்லை.
இதுவரை எனக்கு நாற்பத்தி ஏழு வயசாகும், இதுவரை ஒரு காய்ச்சல் வந்த கிடையாது, ஒரு மாதிரி வந்த கிடையாது.
காய்ச்சல் வந்து கிடையாது. ஆ ஏன்னா நீங்க நீங்க யாருக்கும் யாருக்குமே ஒரு தீமை செய்யல, பண்ணல.
என் அம்மனை கேளுங்க, என் பெத்த தாய் துரோகம் பண்ணே கிடையாது, பண்ணே கிடையாது.
ஏன்னா யாரும் ஏமாத்தி பிழைக்கணும் சம்பாதிக்கணும் அந்த எண்ணமே இல்லை.
ஆனால்
அதெல்லாம்
ஆ ஆ ரெண்டாவது ஆ
கொஞ்சம் ஆப்பணுங்க ஒன்று சொன்னேன்,
அதெல்லாம் பிறகு தெரியாது.
ஏன்னா அது உண்டு.
ஆ ஆ உண்டா? ஐயோ, அது இதை சொன்னது போட்டு இனி மேலால் அதை பண்ணக்கூடாது. ஏன்னா பிள்ளைகள் வளர்ந்து வளர்ந்தாச்சுன்னா அப்படியா?
நாளையிலிருந்து திருந்த போறேன்.
ஏன்னு தெரியுமா?
ஆமாம், கோயிலுக்கு முடி எடுக்க போறேன்.
பிள்ளைகள் வந்து கொஞ்சம் வளர்ந்தாச்சுன்னா அதுவோ ஏதோ தவறான வழியில போனால் நம்ம கேட்க முடியாது.
வேண்டாம்,
ஆமாம், நம்ம சும்மா இருந்தால் தானே கேட்க முடியும்.
கேட்டாச்சுன்னா என்ன சொல்லும் அது? ஆமா, நம்ம நல்லா இருந்தா தானே அது நல்லா இருக்க முடியும்.
ஏத்து வேற பேச மாட்டாங்க.
<laughs> அப்படியா?
என்ன தப்பான்னு
அது இப்போதைக்கு பேசாதது பார்க்க வேண்டாம். நீங்க இனி இந்த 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 பழக்கத்தை நிறுத்திடணும்.
அவனும் பதினஞ்சு வயசாச்சு, ஒருத்தன் பதிமூணு வயசு நடத்திடுவான்.
கேட்டீங்களா? இந்த பழக்கத்தை நிறுத்தணும்.
தலைவரை நடத்திடுவான். தலைவர்
ஆ இந்த இந்த பழக்கம் நிறுத்தியாச்சுன்னா ஆமா பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கும்.
நாளையிலிருந்து விட்டுருவான்.
இந்த பழக்கம் தொடர்ந்தாச்சுன்னா பிள்ளைகளை ஒன்றும் பண்ண முடியாது. அதுகளும் வந்து நாளைக்கு தவறான வழியில போகும்.
ஆமாம், படிப்பா
அப்படிதானே? சரி, இவர் பெரியவர் எப்படி? அவரு ஏதாவது கெட்ட பழக்கம் உண்டா?
அவங்களும் குடிப்பாங்க.
அவரு இப்ப கவனிச்சு அப்படி எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
ஆ
குடிக்கிறதுக்கு இல்லாம தெரியாது.
ஒருத்தனும் வந்து பதில் பதில் சொன்னியான்.
ஆ அப்படியா? சரி இருக்கட்டும்.
நான் ரூபா கொடுப்போம்னு
நான் விடு.
ஆ ஆ
அதெல்லாம் அப்படி பேசக்கூடாது, உண்மையாக தான் பேசணும்.
சரி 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 இருக்கட்டும். அன்னமிட்டக்கு ஒரு பாட்டு பாடினீ இல்லையா? நான் ஆணையிட்டால்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அந்த ஒரு பாட்டை பாடிங்க. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் ஆ வேதனை பட மாட்டார்கள்.
மறந்து போச்சுன்னா நடந்துருவனா ஏழைகள் கவலை தீர்க்கும்.
ஆ மறந்து போச்சா அந்த பாட்டு?
மறந்து போச்சு.
சரி சரி, இனி இன்னொரு பாட்டு இருக்கு.
நாம் அதுல
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம்.
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமா தங்க உன் தெய்வத்தையே அறிஞ்சிருக்கேன்.
ஐயோ ஐயோ, எல்லாம் ம மறந்து போச்சு இல்லையா பாட்டு?
தெய்வம் நீ வச்சிட்டோம்னா பாட்டு மறந்து.
பாட்டெல்லாம் மறந்து போச்சு. ஏன்னா முன்னால நம்ம சிவாஜி எம்ஜிஆர் படம் எல்லாம் பார்ப்போம். இப்போ படமே பார்க்கறது இல்லை.
படம் படம் பார்த்தா
சிவாஜி படம் ரத்த நான் இந்த படம் பார்க்க மாட்டேன்.
படம் பார்க்க மாட்டீங்களா?
வெசிலின்னு இந்நாள் டிஸ்கவரி.
அப்படியா?
ஆ
ஆமா.
சரி சரி. முன்னால சினிமா தியேட்டர்ல போய் இல்லையா?
ஆ ஆ
ஆமாம், அப்போ பார்த்ததுதான்.
அப்ப ஆ ஆ, போக மாட்டார் இல்லையா
எங்க போவான்? படத்துக்கு எல்லாம் விரும்ப மாட்டான்.
படத்து?
எம்ஜிஆர் சேர்த்து நாற்பது வருஷம் தான்
ஆமாம், அவர் நாற்பது வருஷம் ஆனாலும் அவர் நடித்த படம் என்ன ஓடிட்டு தானே இருக்கு.
ஆ,
வேறு வாங்கினவர் தான்.
ஆலி பாப்பாவும் நாற்பது திருடர்களும்.
ஜெயலலிதா பேர் வாங்கினவா?
ஆமாம், ரெண்டு பேரும் பேர் வாங்கினால தானே. இப்போ ஆலி பாப்பாவும் நாற்பது திருடர்களும்னு ஒரு பேர் உண்டு இல்லையா, படம் உண்டு இல்லையா?
ஜெயலலிதா நல்ல பண்ண ஆதிபாபு நாற்பது கேசட் வாங்கி படிச்சுட்டு இருந்தோம்னே.
ஆ, ஆலி பாப்பாவும் தான். அப்படியா? அந்த அந்த படத்துல இருந்து பாட்டு பாடுங்க.
ஆமா,
அது
மறந்து போச்சுண்ணா.
அது மறந்து போச்சா?
ஆ,
ஆ,
அதெல்லாம் அவன் முந்தி பாடிக்கிட்டு தருவான். இப்போ எதுவுமே பாட்டு
முன்னால பாடுவேன்,
முன்னால பாடுவே இல்லையா? சரி, இப்போ ஒரு பாட்டும் ஞாபகம் வரல. சரி, அப்போ செய்தியை முடிக்கலாமா?
இப்ப முடியும்.
ஏதாவது ஏதாவது தெரிஞ்ச பாட்டு பாட்டு பாடுங்க. ரஜினி ரஜினிகாந்த் படம் பார்ப்பீங்களா?
அது பார்க்க மாட்டேன்.
பார்க்க மாட்டியா?
சரத்குமார் பாடு பார்ப்போம்.
படம் பார்க்கவே மாட்டான்.
ஆ, சரத்குமார் படம் பார்ப்பீங்களா?
ஆ,
பா பாடுங்க. சாமுண்டியில இருந்து ஒரு பாட்டு பாடுங்க.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டு நீ வச்சிக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியே பட்டு நீ வச்சிக்கம்மா, வைக்கால போன இது அவ்வளோதான்.
ஆ, கும்பிட்டுட்டு வச்சுக்கம்மா. ஆ ஆ ஆ, அவ்வளோதான், மறந்து போச்சு இல்லையா?
மறந்து மறந்து மறந்துடும்.
ஆ, சரி சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா? ஆ, வேற ஒன்றும் இல்லை.
வேற அவன்
இப்போ செய்தி செய்தியை முடிக்கலாமா?
இருக்கம் வாரமாக தான் படிச்சு விடுவேன். முடிச்சிருங்க சார்.
பக்கத்தில் ஒரு கூட்டாளி வந்திருக்காரு, அவரு சொந்தக்காரரா?
அது எங்க தாத்தா தான்.
ஆமாம்,
தாத்தாவா?
ம், அவர்கிட்ட பாட்டு கேளுங்க,
அப்போ அவர்கிட்ட ஏதாவது கேட்போமா?
கேளுங்க, அவன் சொல்லுவான்.
அவருக்கு தெரியும்.
அவரு அவர் பணியை முடிச்சிட்டு களைப்பில் வரக்கூடிய நேரத்தில் அவரை போட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம்.
அவரு அவர் டிரைவரா போயிட்டு வர்றாரு.
சும்மா லேசாக வேண்டாம், அப்படியே காட்டி நிறுத்தேன். முடிக்கட்டுமா செய்தியா?
ஆ, முடியா.
சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ஆ.
ஓகே.